மக்களே, நேத்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு கீழே வந்து ஒரு கமெண்ட் ஒன்று வந்தது. அந்த கமெண்டை வந்து பார்த்தோன்னே கண்டிப்பா இந்த விடயம் உங்களோட அந்த கமெண்டை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அந்த கமெண்டை போட்டவங்க என்ன மாதிரியான மனநிலையில போட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நான் அவ்வளவு தூரம் சொல்ற ஒரு 15 நிமிஷம் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல நான் சொன்ன வார்த்தைகளை கேட்டாங்களா, நான் கேட்டது அவங்களுடைய மண்டையில ஏறிச்சா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இப்படிப்பட்ட நபர்கள் தான் அந்த சில உதவி செய்யறவர்களுக்கு இப்பவும் ஆதரவு கொடுக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கக்குள்ள கவலையா கிடக்கு. என்ன அவங்களுடைய கொமெண்டே அவங்களோட மனநிலை எப்படியான மனநிலையில இருக்கார்கள் அப்படி என்பது சொல்லுது. அப்ப அந்த கொமெண்டை நான் உங்கள்கிட்ட சொல்லி போட்டு பல மக்களோட விளக்கங்களை குரல்களை என்னுடைய குரல்ல சொல்றேன். நீங்கள் உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்ல விரும்பினா சொல்லுங்க. இல்லைன்னா நேத்து நான் போட்ட வீடியோக்கு கீழே அந்த கொமெண்ட் இருக்கு. அப்ப அந்த கமெண்ட் பண்ண நபருக்கு பதில் சொல்ல விரும்புனீங்கன்னா நீங்க டைரக்டா வந்து பதில வந்து சொல்லிக் கொள்ளுங்கள். ஒண்ணு. ரெண்டாவது விடயம், சில காட்சிகள். மட்டக்களப்பு சகோதரி அவர்கள் சிவப்பு கலர் ஆடை, வெள்ளை கலர் கண்ணாடி, ஒரு பொது நிறமுடைய ஒரு சகோதரி அவர்கள், அவங்க வந்து ஒரு உதவி செய்யற யூடியூபர். அவர் வந்து ஒரு கேள்வி கேட்ட விதம் ஏதோ திருடனை பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரி கேள்வி கேட்ட விதம். அந்த கேள்வி கேட்ட விதத்தை கூட விட்டுறலாம். ஆனா கமெண்ட் செக்ஷன்ல அவங்க அந்த சகோதரி அவமானப்படுத்துற விதமா நிறைய கேள்விகள், நிறைய விடயங்கள், அவங்க இந்த ஊரு அந்த ஊரு, இவ அப்படித்தான் அப்படித்தான் நடிக்கிறா, கெட்டவ, பொய் சொல்றா அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள். அப்ப அந்த கொமெண்டை ஆதரிக்கிற மாதிரி நிறைய பேர் அதுக்கு கீழே ஆமா கரெக்ட் அப்படின்ற மாதிரி. இது வந்து என்ன விதமான நடவடிக்கை? இதற்காகத்தான் பல மக்கள் வந்து உதவி செய்யும் போது முகத்தை வந்து காமிக்காம போடுங்க. ஏன் வந்து இதை நீங்க வீடியோ எடுத்து தான் போடணுமா? அதை வந்து உங்களுடைய பிக் ஷாட்ஸ் நிறைய பேர் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு 200 பேரை சேர்த்துட்டு, அந்த உதவி செய்ய விருப்பமான 200 பேரை சேர்த்துட்டு அவங்களுக்கு யார் யாருக்கு உதவி தேவையோ அந்த நபர்களோட காணொலிகளை அப்பயும் முகத்தை காமிக்காம என்னென்ன தேவை என்னென்ன பிரச்சனைன்ற அந்த வீடியோவை நீங்க யூடியூப்ல போடுற மாதிரி அதை வாட்ஸ்அப்ல போடுங்க. போட்டுட்டு அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை போடுங்க, ஃபோன் நம்பர், அவங்களோட பர்சனல் நம்பரை கொடுங்க. விருப்பமான நபர்கள், உங்களுக்கு தான் நிறைய தொடர்பு இருக்குது இல்ல பெரிய நபர்களோட, அப்ப அந்த நபர்கள் அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய விரும்பினா செய்யட்டும். அது வீடியோ கால்ல பார்த்து உறுதி செய்யட்டும், செய்ய விரும்புறவங்க உறுதி செய்யட்டும், அதற்கப்புறம் உதவி செய்யட்டும் அப்படின்னு தான் பல பேர் சொல்றாங்க. ஏன் வந்து யூடியூப்ல பல லட்சம் பேர் பார்க்கிற ரீதியா ஒருத்தரை வந்து போட்டு ஒருத்தருடைய முகம், அவங்களுடைய பரம்பரை, அவங்களோட ஊரு அதை வந்து காமிச்சு அதை வச்சு அதன் மூலம் ஏன் உழைக்க வேண்டும் அப்படின்னா பல பேர் வந்து கேட்கிறாங்க இப்படியான விடயங்கள் காரணமாக. சரி, அப்ப அந்த பதிவு அது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு ரெண்டு விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். இப்ப நான் பேச உங்களுக்கு புரியாட்டியும் பேச பேச என்ன விடயம் அப்படி என்பது உங்களுக்கு புரியும். முதலாவது விடயம் வந்து அந்த பதிவு நேத்து போட்ட வீடியோக்கு கீழே வந்த பதிவு. தம்பி நீங்கள் ஏன் வீடியோ போடுறீங்க? பணம் சம்பாதிக்கத்தானே, அதைத்தான் மற்றவர்களும் செய்கிறார்கள். நீங்கள் சம்பளம் கொடுக்க அவர்கள் வீடியோ போடாமல் உதவி செய்வார்கள். அதாவது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு நாளுமே வந்து சேவை, மக்கள் நாயகன், மக்கள் சேவகன், மக்களுக்காகத்தான் அந்த சேவையை செய்தவங்களை உதவியை மறந்துட்டார்களே, அது வந்து புண்ணியமானது அப்படின்ற ரீதியில சொல்லி கொண்டிருந்தவர்கள் என்ன அப்படின்னா, இவங்களோட கருத்துக்கள் இப்ப எப்படி வருதுன்னா, அது தப்புப்பா, அப்படி வேணாம் அப்படின்னு யாராவது சொன்னதை ஒருத்தங்க வந்து பல பேரோட குரலா சொன்னா, இந்த கொமெண்ட்ல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்களும் பணம் சம்பாதிக்கத்தான் போடுறீங்க, அவங்களும் பணம் சம்பாதிக்கத்தான் போடுறாங்க அப்படின்ற ரீதியில சொல்றாங்க. சரி, அப்ப நாங்க இப்ப பணம் சம்பாதி, நான் வந்து 5 வருஷம் யூடியூப்ல இருக்கேன், பிக் பாஸ் ரிவ்யூ பண்றேன், நாட்டு நடப்பு பேசுறேன். ஆனா என்னுடைய எந்த வீடியோலையுமே என்னுடைய முகத்தை தவிர்த்து, என்னுடைய குரலை தவிர்த்து வேற எதுவுமே இருந்ததில்லை. நான் உழைக்கிற காசுக்கு, அது 1 ரூபாவா இருந்தாலும் சரி, 1000 ரூபா இருந்தாலும் சரி, $1 இருந்தாலும் சரி, $100 இருந்தாலும் சரி, என்னுடைய உழைப்பு அதுல இருக்கும். என்னுடைய உழைப்பு மட்டும் இருக்கும். என்னுடைய குரல், என்னுடைய கத்தல், என்னுடைய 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 நான் அப்படின்ற தனி அப்படின்ற ஒருத்தர் தான் இருப்பனை தவிர வேறு ஒரு நபரோட அழுகையோ, வேறு ஒரு நபரோட குரலோ, வேறு ஒரு நபரோட கதறலோ, வேறு ஒரு நபரோட கண்ணீரோ, இல்ல வேறு நபர்களோ என்னுடைய காணொலிகள்ல எந்த சேனல்லையுமே இருந்தது இல்லை, இருந்தது இல்லை. அப்ப நான் உழைக்கிற விதம் வேற, வேற சில பேர் உழைக்கிற விதம் வேற. அதுவும் இன்னொருத்தங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அதை வந்து வருமானமாக்குவது அப்படி என்பது, அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சு 1 மணித்தியாலம் 2 மணித்தியாலம் உட்கார வச்சு அதை காணொலி எடுத்து அவங்கள அள வச்சு இவ்வளவு நாளும் அது ஒரு சேவை, மகான், புண்ணியவான், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்ன வாய்கள் இப்ப என்னன்னா, நீங்களும் வருமானத்துக்கு பண்ணுகின்றீர்கள், அவங்களும் வருமானத்துக்கு பண்ணுகின்றீர்கள் அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் மனசாட்சி வந்தது? இவங்க தான் சொல்றாங்க, பாவம் அந்த அம்மா, அந்த அம்மாவின் முகத்தை பார்க்க இல்லையா, அந்த ஐயாவின் முகத்தை பார்க்கவில்லையா, இவர்களுக்கு உதவி செய்ய விடாமல் தடுப்பவர்கள் நல்லா இருப்பார்களா? சேவை நாயகன், மக்கள் நாயகன், இவரை வந்து உதவி செய்ய விடாமல் தடுப்பவர்கள் எப்படி நல்லா இருப்பார்கள்? இவர்கள் மனித பிறவிகளா அப்படின்னு சொல்றீங்கல்ல. இவ்வளவு நாளும் சேவை நாயகன், மக்கள் நாயகன், உதவி அப்படின்ற நோக்கம். இப்ப வந்து அந்த ஏழைகளை வச்சு, அந்த கஷ்டப்படுறவர்களை வச்சு, அவங்களோட கஷ்டங்களை வச்சு, அவங்கள சொல்ல வச்சு அதன் மூலம் வருமானம் அவங்க உழைக்கணும். உங்களோட வாயாலே சொல்றீங்களே. அப்ப நாங்க பண்றது, நான் பண்றதும் அவங்க பண்றதும் ஒன்னா? சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல. அவங்க உதவி என்றதை என்னத்துக்கு பண்றாங்க? காசு உழைப்பதற்காக. அதுக்கு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? ஏழைகளை, ஏழைகளோட கண்ணீரை, ஏழைகளோட கஷ்டத்தை, ஏழைகள் ஏழைகள் அப்படின்னு. அதுவும் அந்த ஏழைகளை முதலிடமா வச்சு யாரை குறி வைக்கிறாங்க? வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகள் ரத்தம் வியர்வை இதெல்லாம் சிந்தி சொந்தக்காரங்க நல்லா இருக்கணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அதை தாண்டி நம்மளோட ஊர்க்காரன் நல்லா இருக்கணும், நம்மளோட நாட்டுக்காரன் நல்லா இருக்கணும். 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் பெத்த தாய் தந்தை எல்லாரையும் விட்டுட்டு ரத்தம் வேர்வை சிந்திய ஒருத்தன் அங்க கஷ்டப்படக்குள்ள இங்க இன்னொரு ஏழையோட முகத்தை வச்சு அந்த மண்ணு அந்த வாசத்தை வச்சு இந்த ஊருல இந்த வீட்டுல பாருங்கள் சகோதரியை, பாருங்கள் அம்மாவை, பாருங்கள் பாட்டியை, பாருங்கள் தாத்தாவை, ஐயோ பாவமா இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அதன் மூலம் அவங்க வருமானம் உழைக்கிறதுக்கு ஆதரவு. வாவ் வாவ், என்ன சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு இதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சோ இது வரைக்குமே உதவி நோக்கம், சேவை நோக்கம் அப்படின்னு சொன்ன வாய்கள் இப்ப பணம் சம்பாதிக்கு. அதுக்கு யாருன்னா ஏழைகள். அதுக்கு எங்க கூட கம்பேர் பண்றாங்க. எங்கட மூஞ்ச என்னோட குரலு தான் எனக்கு உழைப்ப தருது. இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தர் கஷ்டத்தை சொல்லி அவங்க மூஞ்சியை வச்சு அவங்க கண்ணீர் அழுது அதன் மூலம் மக்கள் உருக்கமாகி அந்த வீடியோவை பார்த்து அதன் மூலம் காசு போடுற மாதிரி நானோ என்னோட பரம்பரையில் இருக்கிறவங்களோ இது வரைக்கும் பண்ணதில்லை, நீங்க பண்ணவும் மாட்டோம். சரியா? சோ அதுக்கு டிஃபரெண்ட் இருக்கு. இந்த பேசிக் டிஃபரெண்ட் கூட தெரியாத நபர்களால தான் பல அநியாயங்கள் நடக்குது. பல பேர் இன்னும் தூங்குற மாதிரி நடிச்சு கொண்டே இருக்காங்க. அடே அவன் தூங்கலடாப்பா, அவன் தூங்குற மாதிரி நடிக்கிறான் அப்படின்னாலும் இப்படியான நபர்கள் இருக்காங்க பாருங்க, இவங்களாலதான் அவன் இன்னும் தூங்குற மாதிரி நடிச்சு கொண்டிருக்கான். அப்படியான நபர்கள் நடிச்சு கொண்டிருக்காங்க. எனக்கு இந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே தலையா சுத்தி போச்சு. 3 வீடியோ போட்டிருக்கேன், 12 நிமிஷம் வீடியோ, 15 நிமிஷம் வீடியோ, சத்தியமா மனசார நான் பேசி வந்து போட்டிருக்கேன். அப்ப அதுக்கப்புறமும் அந்த வீடியோவுக்குள்ள இப்படி ஒரு கமெண்ட் வருதுன்னா சத்தியமா முடியாது. இது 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 கடைசி வரைக்கும் இது எவ்வளவு சொன்னாலும் திருந்தாத கூட்டம். சரியா? திருந்தாத கூட்டம். அது நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இவ்வளவு நாளும் சேவை நோக்கம், மக்கள் நாயகன், மக்களுக்காக இதுதான். அப்போ ஏன் இப்படி உதவி செய்கிறீர்கள்? உதவி செய்ய வேணாம்னு சொல்லல, ஏன் இப்படி உதவி செய்கிறீர்கள்? இப்படி பண்ணுங்க, சட்டப்படி இப்படி பதிவு செய்யுங்க, ஜிஎஸ் மூலமா பண்ணுங்க. இல்ல அப்படின்னா நீங்க இந்த வாட்ஸ்அப்ல, நீங்க யூடியூப்ல எல்லாரும் பாக்குற மாதிரி போடுற வீடியோவை உங்களுக்கு ஒரு 200 பிக் ஷாட்ஸோட கான்டாக்ட்ஸ் இருக்கு, உதவி செய்ய மாசம் மாசம் காசு சேர்த்து வச்சிருக்காங்க. அப்ப அந்த நபர்களுக்கு மட்டும் போற மாதிரி இந்த வீடியோக்கெல்லாம் அப்பயும் முகத்தை காமிக்காம அவங்களோட அக்கௌண்ட் நம்பர், அவங்களோட போன் நம்பரை கொடுத்து போட்டா உதவி செய்ய விரும்புறவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்களுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு உறவுகள் சொல்லைக்குள்ள அந்த சொல்றவங்க கெட்டவங்க, கேடு கெட்டவங்க, அயோக்கியங்கள், பொறாமை பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா இது, இதெல்லாம் பார்க்கக்குள்ள நம்ம வேற ஏதாவது உலகத்துல இருக்கோமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கான பதில நீங்க சொல்லுங்க மக்களே, சரிங்களா? இப்படியான நபர்கள் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை தான் சில பேருக்கு. ஓகே, இது ஒரு விடயம் மக்களே. அடுத்த விடயம் மட்டக்களப்பு சகோதரி அவர்கள் விடயம். அந்த விடயத்துக்கு போகும்போது ஒன்னே ஒண்ணுதான், நான் வந்து தப்புன்னு தெரிஞ்சா அது தப்புன்னு நான் தட்டி கேட்பேன்.
அதுவே ஒருத்தங்களுக்கு அநியாயம் நடக்குதுன்னா கண்டிப்பா அவங்களுக்காக நான் குரலை கொடுப்பேன். எப்பயுமே நான் சொம்பு தூக்குறது இல்ல, சரியா? 1 1 3 அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவன் இல்ல இல்ல 1 1 2 அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இல்ல அது 3 தான், நான் முதல்ல 3ஆ சொன்னேன், 3 தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றதுதான் தப்பு. சரியா? ஓகே. அடுத்தது வந்து மட்டக்களப்பு சகோதரி அவர்களுடைய, அதை எப்பத்தைய காணொலி அப்படின்னு தெரியல, சில காணொலிகள் அதுல அந்த உண்மையா அந்த வீடியோவை ஒரு வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கு முதலோ சில பேர் போட்டாங்க அந்த வீடியோ எடுத்தவங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க டிலீட்டோ பிரைவேட்டோ பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஆனா சில இடங்கள்ல அந்த காணொலிகள் இப்ப ஒருத்தங்க பார்த்துட்டு அந்த கொமெண்டை வந்து போட்டிருந்தாங்க. அதாவது சிவப்பு கலர் அந்த கொமெண்ட், சிவப்பு கலர் சட்டை, வெள்ளை கலர் கண்ணாடி, ஒரு பொதுநிறமான ஒரு சகோதரி, மட்டக்களப்பை சேர்ந்தவங்க. அப்ப அவங்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னு ஒருத்தர் 2-3 தடவை போய் போய் வந்திருக்காரு. அப்ப ஒவ்வொரு முறையும் போய்க்குள்ள அந்த காசு என்னாச்சு, அந்த காசை என்ன செஞ்சீங்க, அது யார்கிட்ட கொடுத்தீங்க, அந்த நபருக்கு கால் பண்ணுங்க அப்படின்ற ரீதியில அந்த காணொலிகள், அதுவும் ஒரு 50 நிமிடங்கள் ஒரு மணி நேரங்கள் அப்படியான காணொலிகள். அப்ப அந்த காணொலியில அவர் கேள்வி கேட்ட விதம் அந்த சகோதரியை நோகடிக்கிற மாதிரியும், அதுக்கு கீழே வந்த கொமெண்ட்கள் வந்து அந்த சகோதரியை வந்து ஒரு திட்டுற மாதிரியும், அவங்களோட இடத்தை இவங்க திருடிட்டாங்க, இவங்க பொய் சொல்றாங்க, இவளுக்கெல்லாம் காசு கொடுக்க கூடாது, அந்த முகத்திலேயே தெரியுது பொய்கள், அப்படியான அந்த கொமெண்ட்களும் வந்து வந்தது. இப்படியான நடத்தைகள், இப்படியான காரணங்களால தான் நாங்கள் வந்து உதவி அப்படி என்பது ஒருத்தருக்கு உபத்திரமா இருக்கக்கூடாது, அது உதவியா இருக்கணும். ஒரு உதவி என்றது ஒருத்தர் அதே இடத்துல இருக்கவோ இல்ல அந்த உதவி கிடைச்சதுக்கு அப்புறம் ஐயோ அந்த ஒரு வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் கூனி குறுகிற மாதிரியோ இல்ல அவங்களுடைய பரம்பரையை சேர்ந்தவங்களுக்கு அது அவமானமாகவோ இல்ல வேற முடிவுகள் எடுக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாது. உதவி என்றது சரியான உதவியா இருக்கணும். உதவி என்றது வாழ வைக்கிறதுக்கே தவிர ஒருத்தரை அழிக்கிறதுக்கோ அவமானப்படுத்துறதுக்கோ இருக்கக்கூடாது என்பதுதான் பல மக்களோட குரல். அந்த குரல்கள் சொல்றது என்ன அப்படின்னா, அதனாலதான் முகத்தை வந்து காமிக்காதீங்க. பெண் பிள்ளைகள், அது என்ன வயசு பெண்களா இருக்கட்டும், அம்மாமாரா இருக்கட்டும், பாட்டிமாரா இருக்கட்டும், தங்கைமாரா இருக்கட்டும், அக்காமாரா இருக்கட்டும், முக்கியமா பெண்களோட முகத்தை காமிக்காதீங்க, இருப்பிடத்தை காமிக்காதீங்க, ஊரை காமிக்காதீங்க. ஏன் பெண்கள் மட்டுமில்ல, அந்த குடும்பத்துல ஆண்கள் இருந்தாலும் ஆண்களுக்கு மான மரியாதை இல்லையா, அவங்களையும் வந்து காமிக்காதீங்க. உங்களோட வீட்டுல ஒருத்தங்களுக்கு அப்படின்னா காமிப்பாங்களா, காமிப்பீங்களா? உங்களோட வீட்டு பெண்களையே நீங்க சில காமிக்கிறீங்க இல்லையே. அப்போ இங்க உதவி அவங்களோட தேவைன்றதை வச்சு நீங்க வருமானம் முளைக்கிறீங்க. அப்ப இது வேணாயா அப்படின்றதான் பல பேரோட குரல். உதவி செய்யுங்க, சரியான முறையில செய்யுங்க, இப்படி பண்ணாதீங்க, உதவியே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லல. ஆனா அதையும் பல பேர் வந்து அதை மாத்தி பொறாமப்படுறாங்க, செய்ய விடுறாங்கல்ல அப்படின்னு திரும்பவும் நாடகங்கள் ஆடுவதுதான் பல மக்களோட வேதனையா இருக்கு, கவலையா கிடக்கு. சரியா? இப்ப கூட அந்த ஒரு விடயம் சில இடங்கள்ல பார்க்க காரணம் என்னன்னா, அன்று அந்த ஒரு சகோதரி வந்து மட்டக்களப்பு சகோதரியும் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அந்த வீடியோ வந்ததுல இருந்து அவங்க 2 கிழமை கிட்ட வெளியில போக முடியாம இருந்தது. நீ என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. சோ அப்படின்ற ரீதியில சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ போட்ட நபர் வந்து வீடியோக்களை அவங்க டெலீட் பண்ணிட்டாங்களா பிரைவேட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஆனா அந்த வீடியோ பத்திய பேச்சு, சில ஸ்கிரீன்ஷாட்ஸ், காமெண்ட் ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து இப்ப கடந்த சில நாட்களாக பார்த்தோம் அப்படின்றதுல காமெண்ட் செக்ஷன்ல வருது. சரிங்களா? இதுதான் மக்களே, சில விடயங்கள் நடந்தாலும் இப்படியான பேச்சுக்கள் வந்து வரும். ஒரு 5 வருஷத்துக்கு முதல் ஒருத்தங்களை மூஞ்சியை காமிச்சு இந்த உதவி அவங்களோட கண்ணீர் வந்திருந்தா 5 வருஷம் கழிச்சு கூட அந்த விடயம் பேசப்படும். அந்த உதவி பெறக்குள்ள அந்த குடும்பத்துல ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு 5 வயசு இருந்ததுன்னா அதுக்கப்புறம் இப்ப ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு 11 12 வயசு வந்துடும், அந்த பிள்ளை வளர்ந்துரும். அப்ப அதுக்கு அவ்வளவு ஒரு அவமானமா அமையும். இதனாலதான் பல பேர் சொல்றாங்க, மூஞ்சியை காமிக்காதீங்கடாப்பா, இப்போ பெண்களை காமிக்காதீங்கடாப்பா, வீட்டு முகவரிகளை சொல்லாதீங்கடாப்பா, உதவி செய்யறதா இருந்தா அவர் பாக்குற மாதிரி செய்யுங்க அப்படின்ற ரீதியில சொல்றாங்க. சரிங்களா? இன்னொன்னு, யூடியூப்ல உழைப்பதற்கு உதவி செஞ்சுதான் வருமானம் உழைக்கணும் இல்ல. ஆனா உதவி செஞ்சாதான் லட்சக்கணக்கில் வரும். ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துல கோடீஸ்வரன் ஆக முடியும். வேற வீடியோக்கள் என்ன 5 வருஷத்துல கோடீஸ்வரன் ஆகிறது ஒரு 15 வருஷம் 12 வருஷம் 13 வருஷம் எடுக்கும். அப்ப ஷோர்ட்டா வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னா அதுக்கு மூலதனம் ஏழைகளோட கண்ணீர், ஏழைகளோட வருத்தம், அதுவும் பெண்களோட கண்ணீர். அப்ப அதுக்கு வந்து இதைத்தான் பல பேர் இப்ப 5 வருஷம் 4 வருஷத்துல உதவி செஞ்ச Youtubers எந்த நாட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க 5 வருஷத்துக்கு முதல் வேற எங்கேயோ இருந்திருப்பாங்க, 5 வருஷம் கழிச்சு டாப்ல இருப்பாங்க. கனடாக்கு போ, அமெரிக்காவுக்கு போ, டிக்கெட்டை போடு, காரு வாங்கு, பைக்கு வாங்கு, நகையை போடு, எல்லாமே இருக்கு. ஆனா அந்த ஏழைகள் அப்படின்னு இவர்கள் பண்ணார்கள்ல, அந்த குடும்பம் அதே நிலையில தான் இருக்கு. இதுக்காகத்தான் மக்கள் குரல் கொடுக்குறாங்க, வேற எந்த பொறாமையும் எதுவும் வந்து இல்லை. சரிங்களா? இது வந்து இது நான் பேசுறபடியாலோ இல்ல நீங்க பேசுறபடியாலோ இது மாறுமாண்டா மாறாது. திரும்ப ஒரு நாடகம் வரும், ஒரு மணித்தால 2 மணித்தால வீடியோக்கள் வரும், அதே கூட்டம் திரும்ப போய் மகான் மக்கள் நாயகன் என்று சொல்லும், நம்மளை தூற்றும். இதுக்கு முடிவு இருக்குன்னா முடிவு இல்லை. ஏதோ என்னுடைய இதுக்கு 1 1 3ன்னு சொல்லி கொண்டிருந்தேன், இல்லடாப்பா 1 1 2. அப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் சரி இது அப்படின்னு நான் சொல்றேன். இது எல்லாரோட நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. சரிங்களா? இந்த இப்படியான நபர்களை பார்க்க மனசு நிம்மதி இல்லாம இருக்கு. அதனை ஒரு இந்த காமெண்ட்டை பார்க்கக்குள்ள சத்தியமா எனக்கு அவ்வளவு தூரம் 15 நிமிஷம் வீடியோல எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்படி ஒரு காமெண்ட் ஒன்று வருது. நன்றி.